Example two point two four தான் பார்க்க போறோம். Solve x plus one by x plus three less than three. அதாவது எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு தீர்க்க அப்படின்னு கொடுத்து அந்த x plus one by x plus three less than த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், இந்த கொஸ்டினை எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? X plus one by x plus three less than three. நம்ம இன்இக்வாலிட்டிஸ், அந்த ஈக்குவாலிட்டிஸ்ல எப்பவுமே என்னது, இந்த சைட்ல ரைட் ஹேண்ட் சைட்ல ஜீரோஸா தான் இருக்கும். ஓகேவா? இப்ப நம்ம நம்பரா இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், அதை இந்த சைட்ல எடுத்துட்டு வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம். ஓகேவா? அப்ப x plus one by x plus three, இந்த த்ரீ அந்த பக்கம் எடுத்துட்டு வரும்போது என்ன ஆயிடும், மைனஸ் த்ரீ லெஸ் தென் இங்க என்ன நம்பர் இல்லைன்னா ஜீரோ. ஓகேவா? அப்ப இது இப்ப என்ன செய்ய போறோம், எல்சிஎம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணிப்போங்க. X plus one minus three into என்னது, இந்த டினாமினேட்டர்ல உள்ளது அங்க கிராஸ் மல்டிப்ளை ஆகிடும், divided by x plus three less than zero. அப்ப என்ன ஆகும், எக்ஸ் பிளஸ் ஒன் இந்த மைனஸ் த்ரீயோட உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இது எப்படி எழுதிக்கோங்க, x plus one minus three x minus nine divided by x plus three less than zero. ஓகேவா? இப்போ எக்ஸ் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா மைனஸ் டூ எக்ஸ் ஆயிடும். நம்பர்ஸ் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா minus eight divided by x plus three less than zero. இதுல என்ன எழுதிக்கலாம், மைனஸ் டூவை காமனா எடுத்துருங்க. மைனஸ் டூ காமனா எடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், x plus four divided by x plus three less than zero. ஓகேவா? இப்ப இந்த மைனஸ் டூவை ஒரு ஒரு டேர்மையும் நம்ம என்ன செய்ய போறோம், ஈக்குவேட் டு ஜீரோ பண்ணாதான் நம்மளுக்கு கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அப்ப இந்த மைனஸ் இந்த டூ அந்த பக்கம் எடுத்துட்டு போகும்போது ஜீரோ ஆயிடும். இந்த மைனஸை நம்ம அப்படியே வச்சுக்க முடியாதுங்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், இந்த மைனஸை அந்த பக்கம் எடுத்துட்டு போகும்போது இந்த இன்இக்வாலிட்டி லெஸ் தேன் போட்டிருக்கோம் இல்லையா, அது கிரேட்டர் தானா மாறிடும். அப்ப இது எப்படி ஆயிடும், x plus four divided by x plus three greater than zero. For example இப்ப பாருங்களேன், இப்ப ஃபோர் வந்து கிரேட்டர் தேன் த்ரீன்னு நம்ம சொல்றோம். இப்ப இதை மைனஸை மாத்திட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும், அந்த இன்இக்வாலிட்டி மாறிடுது இல்லையா? அதே மாதிரிதான் இங்க மைனஸ் சிம்பிளை நம்ம மாத்தணும் அப்படின்னா என்ன ஆகும், இங்க இருக்கிற லெஸ் தேன் சிம்பிளை கிரேட்டர் தானா மாறிடும். இப்போ நம்ம கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படி, ஒரு ஒரு டேர்ம்ஸையும் ஈக்குவேட் டு ஜீரோ பண்ண வேண்டியதுதான். ஸோ எக்ஸ் பிளஸ் ஃபோரை ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணா என்ன கிடைக்கும், x is equal to minus four. அது மாதிரி எக்ஸ் பிளஸ் த்ரீயை ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணுங்க, என்ன கிடைக்கும், x is equal to minus three. அப்ப நமக்கு ரெண்டு கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருச்சு. எடுத்து எழுதிக்க வேண்டியதான் கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ், அதாவது மாறுநிலை எண்கள். ஓகேவா? மாறுநிலை எண்கள் என்னென்னது, minus three, minus four. ரெண்டு பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு கிராஃப்ல ஒரு நம்பர் லைன்ல பிளாட் பண்ண போறோம். ஒரு நம்பர் லைன்ல பிளாட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் எதுல இருந்து லிமிட்ஸ் இருக்கும்? மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து பிளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும். இந்த ஆரோஸை சேர்த்து போடுறதுனால அது என்னது எண்ட்லெஸ்ங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த ஆரோஸ் போடணும். அதனால கண்டிப்பா ஆரோஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ என்ன செய்ய போறோம், இந்த பாயிண்ட்ஸை இங்க எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளாட் பண்ண போறோம். ஸோ மைனஸ் ஃபோர் தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் என்னது மைனஸ் த்ரீ வரும். இப்போ இந்த நம்பர் லைன்ல எது பாசிட்டிவ் ரேஞ்சு எது நெகட்டிவ் ரேஞ்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ரைட் சைட்ல இருந்து வரணும். பாசிட்டிவ் பிளஸ் இன்ஃபினிட்டி இருக்கு இல்லையா, அந்த டைரக்ஷன்ல இருந்து அந்த ரைட் கார்னர்ல இருந்து வரும்போது என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் போர்ஷனுக்கு பிளஸ்ன்னு கொடுக்கணும். இந்த ரீஜன் ரீஜனா பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரீஜன்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாசிட்டிவ் தான் போடணும், நெகட்டிவ் போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் போடணும். ஆல்டர்னேட்டா அடுத்தது என்ன செய்யணும், நெகட்டிவ், அடுத்தது பாசிட்டிவ் அப்படின்னு மாத்தி மாத்தி போடணும். ஓகேவா? எத்தனை ரேஞ்ச் இருக்கோ அத்தனை ரேஞ்சுக்கு நம்ம அந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேவா? இப்ப இன்இக்வாலிட்டி நம்ம கடைசியா வச்சிருக்கோம் இல்லையா, அதுல என்ன கொடுத்துருக்காங்க, greater than zero. Greater than ஜீரோனாலே என்னது, பாசிட்டிவ் நம்பர்ஸ். அப்ப பாசிட்டிவ் நம்பர்ஸை மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம், ஜஸ்ட் ஷேட் பண்ணிக்க போறோம். எதெல்லாம் பாசிட்டிவோ நம்ம என்ன செய்ய போறோம், அதை மட்டும் ஷேட் பண்ணிக்க போறோம். இப்ப நம்ம சொல்யூஷன் ஈஸியா எழுதிடலாம். ஓகேவா? சொல்யூஷன் என்னது நம்மளுக்கு, x belongs to minus infinity to minus four union minus three to plus infinity.